தாமிரபரணியோட அவல நிலையை பாருங்க. திருநெல்வேலினாலே முட்டாள்தனமாக அல்வாவும் அருவாவும் ஃபேமஸ்னு சொல்லி எந்த முட்டாளும் பேசி வச்சிருக்கான். திருநெல்வேலிக்கு ஃபேமஸே நம்ம தாமிரபரணி நதிக்கரை தான். இந்த நதிக்கரையை குப்பையாக்கிட்டு குளமாக்கிட்டு நம்ம வீடை சுத்தம் பண்ணியோ நம்ம குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்கிறது யாரும் சிந்திக்காத வரைக்கும் நம்ம தாமிரபரணி யாரும் வரைபடத்தில் தேடுற மாதிரி ஆயிடக்கூடாது. இந்த மேலே வாய்க்காங்கரையில் வாய்க்கால் பாலமே இருந்தது. இப்போ வாய்க்கால் கிடையாது, சாக்கடை மட்டும் தான் இருக்குது. நமக்கு ஏதோ புண்ணிய பூமியான தாமிரபரணி, நமக்கு தாமிரபரணி தண்ணி அழகாக ஓடுது. இறைவன் கொடுத்த மிகப்பெரிய சொத்து நம்ம எல்லாத்துக்கும். இதை வன்மையாக சாக்கடையை கலந்து துணியை கண்ட துணியெல்லாம் போட்டு இதில் போட்டு சரக்கடிச்ச பாட்டிலெல்லாம் போட்டால் இப்போ நம்ம குடிக்கிற இடத்த நினைச்சோம். அடுத்த தலைமுறைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி நம்ம சுத்தமான தண்ணியை கொடுக்க முடியும்? திருநெல்வேலி பேர் போகிறோம் தாமிரபரணி ஆறுன்னு சொல்லி பழகுங்க. அல்வா அருவான்னு சொல்லி முட்டாள்தனமான செயலை சொல்ல முடியுங்க. திருநெல்வேலி பேரை கெடுத்துறாங்க. நன்றி, வணக்கம்.
யாரும் யாரும் சொல்லி கேட்கறது இல்லை. அது ஆட்டோ போடுறது சொல்லி போட்டுட்டு தான் போகுது.
இப்படி அடிச்சா என்ன செய்யும்? ஏய், கொஞ்சம் சேட்டைகள் நடக்கு. இந்த உயரத்தை கம்மி பண்ணிட்டா குளிக்கிற ஆட்கள் தைரியமாக குளிக்கலாம்.
இல்லை, 5 மணிக்கு எஞ்சி போட்டு விட்டுட்டு சுபுத்துருவோம். அதுதான்.
நீங்க எல்லாத்தையும் மென்மையா போடுங்க.
சரியா?
சவுண்ட்.
பெரிய
ரோலிங்.
தூய பொருணை நம் நெல்லைக்கு பெருமை.
தூய பொருணை நம் நெல்லைக்கு பெருமை.
தூய பொருணை நம் மண்ணுக்கு பெருமை.
தூய பொருணை நம் மண்ணுக்கு பெருமை.
காப்போம் காப்போம் தாமிரபரணியை காப்போம்.
காப்போம் காப்போம் தாமிரபரணியை காப்போம்.
காப்போம் காப்போம் தாமிரபரணியை காப்போம்.
காப்போம் காப்போம் நம் தாமிரபரணியை காப்போம்.
தவிர்ப்போம் தவிர்ப்போம் பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம்.
தவிர்ப்போம் தவிர்ப்போம் பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம் சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம் சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
தூய பொருணை நம் மண்ணுக்கு பெருமை.
தூய பொருணை நம் மண்ணுக்கு பெருமை.
தூய பொருணை நம் நெல்லைக்கு பெருமை.
தூய பொருணை நம் நெல்லைக்கு பெருமை.